பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் ஒன்றாவது வசனம், பத்தாவது வசனம், பதினான்காவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், என் தேவனே உமது கிருபையினால எனக்கு இரக்கம் காட்டு. அதாவது மிகவும் தாழ்மையோடு அவரிடத்துல தாழ்மையோடு கெஞ்சி கேட்கிற ஒரு காரியம். அதாவது தாழ் மிகவும் தாழ்மையோடு அவரிடத்துல கேட்கிற ஒரு காரியம். தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உம்முடைய கிருபையினால எனக்கு இரங்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் நமக்கு இரக்கம் காட்டுகிறவர். கர்த்தர் இரக்கமுள்ள ஒரு நல்ல தேவன். அவர் கிருபையினால அவர் நமக்கு இரக்கம் காட்டுவார். நாம் தேவனிடத்தில் கேட்கணும், தேவனே உமது கிருபையினால உமது கிருபையின்படி எனக்கு இரக்கம் காட்டுவீராக என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு இரக்கம் காட்டுவார். ரெண்டாவதாக பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். ரெண்டாவது தேவனிடத்தில் கேட்கிற காரியம், தேவனே சுத்த இருதயத்தை, பரிசுத்தமான இருதயத்தை, உண்மையான இருதயத்தை, நீர் விரும்புகிற சுத்தமான இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அப்படியாக சுத்தமான இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவார். பரிசுத்தமாய் இந்த பூமியிலே வாழ்வதற்கு, சுத்தமாய் வாழ்வதற்கு, தேவனுக்கென்று உண்மையாய் வாழ்வதற்கு அவர் நமக்கு உதவி செய்வார். மூன்றாவதாக பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவனே இரத்த பலிகளுக்கு என்னை நீங்களாக்கி விடும். மூன்றாவது காரியம், தேவனே இரத்த பலிகளுக்கு என்னை நீங்களாக்கி விடும், என்னை நீக்கிக் கொள்ளும், என்னை அப்புறப்படுத்தும். மிகவும் மோசமான காரியங்களுக்கு, இரத்த பலிகளுக்கு என்னை நீங்களாக்கி என்னை காத்து கொள்ளும் என்று சொல்லி கேட்கிற ஒரு காரியம். நான்காவதாக சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஒன்றை நான் வாசிக்கும் பொழுது, தேவனே உமது நாமத்து நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால எனக்கு நியாயம் செய்யும். என் தேவனே நீர் எனக்கு நியாயம் செய்யும். நான்காவது காரியம், தேவனே நீர் எனக்கு உம்முடைய வல்லமையினால எனக்கு நியாயம் செய்யும். ஐந்தாவது காரியம் ஐம்பத்தி அஞ்சு ஒன்றில் வாசிக்கும் பொழுது, தேவனே என் செபத்தை கேட்டருளும். ஐந்தாவது காரியம், என் தேவனே என் செபத்தை நீர் கேட்டருளும் என்று சொல்லி கேட்கிற காரியம். உண்மையாகவே இந்த நாட்களில் ஆண்டவரிடத்துல மிகவும் தாழ்மையோடு, தேவனே உம்முடைய கிருபையினால எனக்கு இரங்கும் என்று சொல்லும் பொழுது அவர் நமக்கு இரக்கம் காட்டுகிறவர், சுத்த இருதயத்தை நம்மளை சிருஷ்டிக்கிறவர், இரத்த பலிகளுக்கெல்லாம் நம்மளை நீங்களாக்கி நம்மளை விடுவிக்கிறவர், அவர் நமக்கு நியாயம் செய்கிறவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், இரக்கமுள்ள தேவன், கிருபை உள்ள தேவன். ஆகவே இந்த நாட்களில் நாம் தேவனிடத்துல தாழ்மையோடு கூட நாம் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். உங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அவர் உங்களுக்கு இரக்கம் காட்டி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கிருபையினால இரக்கம் காட்டுவீராக. உடைய பிள்ளைகளுடைய ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுப்பீராக. நியாயம் செய்வீராக. உடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. தொடர்ந்து இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில, குடும்பத்துல நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.